வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட ஒரு மூலத்தை வச்சு ஞானம்னா என்னன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம்.
ஆமா, இது வந்து ஸ்ரீமத் சுவாமி சித்பானந்தரோட தினசரி தியானம் புத்தகம் இல்லையா?
ஆமாம். அதுல குறிப்பா அக்டோபர் இருபத்தொன்பது, அதாவது ஐப்பசி பனிரெண்டாம் தேதிக்கான தியான சிந்தனை. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஒரு சின்ன பகுதி ஞானம் பத்தி என்ன சொல்லுது, அதோட சாரம் என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது தான்.
ம் இது ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இந்த பகுதி ஆரம்பிக்கிறதே ஒரு பெரிய விஷயத்தோட தான். ஆதிபகவன் எனும் சிவசக்தியினிடத்திருந்தே உலகனைத்தும் உருவெடுத்திருக்கின்றன அப்படின்னு. இதுவே ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட்.
நிச்சயமா.
அப்போ உண்மையான ஞானம்னா என்ன? சும்மா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதா, இல்ல வேற ஏதாவதா? இந்த மூலத்தோட பார்வையில ஞானத்தோட அர்த்தம் என்னன்னு தான் இப்போ நாம பார்க்க போறோம்.
சரி, பார்க்கலாம்.
சரி, வாங்க இன்னும் கொஞ்சம் உள்ள போலாம். இந்த பகுதி ஞானம் அப்புறம் அஜ்ஞானம், அதாவது அறிவு அறியாமை, இதுக்கு நடுவுல ஒரு தெளிவான வேறுபாட்டை காட்டுது. ஆனா இது நாம சாதாரணமா நினைக்கிற மாதிரி அறியாமை இல்ல போல இருக்கு.
ஆமா, இது கொஞ்சம் வித்தியாசமான வரையறை தான்.
அஜ்ஞானம்னா என்னன்னு இந்த பகுதி சொல்றத பாருங்க. ஜடப்பொருள்களுள் வேற்றுமை காண்பதும் ஜீவர்களுக்கிடையில் வேற்றுமை காண்பதும் அஜ்ஞானம். அதாவது பொருட்கள் நடுவுலையும் உயிர்கள் நடுவுலையும் வேறுபாடு பார்க்கறது தான் அறியாமைன்னு சொல்லுது.
ம்
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையே வேறுபாடுகளை பார்த்துதானே போகுது. இது மேசை, அது நாற்காலி, இவர் ஒருத்தர், அவங்க இன்னொருத்தங்க, இது கல்லு, அது செடி, இப்படி பிரிச்சு பார்க்கறது தானே நமக்கு இயல்பு.
ஆமா, அதுதான் நம்ம பழக்கம்.
ஆனா இதையே அறியாமைன்னு சொல்றாங்களே, அப்போ அதோட அர்த்தம் என்னவா இருக்கும்?
இது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்க சொல்றது. இங்க அக்ஞானம் அப்படிங்கிறது வெறுமனே எனக்கு இது தெரியாதுங்கிற மாதிரி ஒரு தகவல் குறைபாடு மட்டும் இல்ல.
ஓஹோ.
இது வந்து ஒரு பார்வை சார்ந்த குறைபாடு. அதாவது நம்ம கண்ணான பார்க்குற இந்த வெளிப்படையான வேறுபாடுகள் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு அடிப்படை ஒற்றுமை இருக்கு. அதை பார்க்க முடியாம போறது தான் உண்மையான அறியாமைன்னு இந்த மூலம் சொல்லுது.
சரி.
அதாவது இந்த கல்லு, செடி, மனுஷன் எல்லாம் தனித்தனியா தெரிஞ்சாலும் இந்த பகுதி ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி எல்லாம் ஒரே மூலப்பொருளிடத்திலிருந்து தோற்றத்துக்கு வந்துள்ளன. இந்த அடிப்படை உண்மையை பார்க்க தவறுறது அதுதான் அக்ஞானம்.
அப்போ அது ஒரு பெர்செப்ஷன் எரர் மாதிரி.
ஆமா, கரெக்ட். ஒரு பார்வை பிழை. இந்த வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பார்வை தான் நாம உலகத்தை எப்படி பார்க்கறோம், மத்தவங்களோட எப்படி பழகுறோம், ஏன் இந்த மூலத்துல சொல்ற மாதிரி ஜடப்பொருட்களோட கூட எப்படி உறவாடுறோங்கிறத தீர்மானிக்குது.
உம் ம்.
நாம வேறுபாடுகளை மட்டுமே பெருசா பார்த்தா நம்ம அணுகுமுறை எப்படி இருக்கும்? பிரிவினை, போட்டி, சில சமயம் பயம், இப்படி இருக்கலாம். ஆனா அந்த வேறுபாடுகளுக்கு அடியில இருக்கிற அந்த ஒற்றுமையை நாம உணர்ந்தா ஆமா, நம்ம அணுகுமுறையே மாறும்.
பார்வை மாறும்.
அது புரிதலா, இணக்கமா, ஒரு விதமான தொடர்பா மாற வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இந்த அஜ்ஞானம், இந்த பார்வை பிழை சரி செய்யப்பட வேண்டிய ஒண்ணுன்னு சொல்றாங்க.
அப்போ இது ஒரு விதமான மாயையில சிக்கிக்கிற மாதிரி. சரி, அப்படின்னா ஞானம்னா என்ன? அதை எப்படி விளக்குது இந்த பகுதி?
ஞானத்துக்கான வரையறை இங்க ரொம்ப ஆழமா இருக்கு. அஜ்ஞானத்துக்கு நேர் எதிர்.
சொல்லுங்க.
ஒரே பொருளே பலவாய் தோன்றிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்வது ஞானம். சிம்பிளா சொன்னா, நாம பார்க்கிற அத்தனை உருவங்கள், பெயர்கள், வேறுபாடுகள், இது எல்லாமே அடிப்படையில ஒரே ஒரு மூலப்பொருளோட வெவ்வேறு தோற்றங்கள் தான் உணர்றது தான் உண்மையான ஞானம்.
ஓஹோ, இது கேக்குறதுக்கு எளிமையா இருந்தாலும் இதோட தாக்கம் ரொம்ப பெருசா இருக்கும் போல இருக்கே.
ஆமா.
அதாவது வேற்றுமையில ஒற்றுமை பாக்குறத விட இந்த வேற்றுமையே அந்த ஒத்த பொருளோட ஒரு ஆட்டம், ஒரு தோற்றம்னு பாக்குற மாதிரி இருக்கு இந்த ஒருமைங்கிற கருத்து. இது எப்படி உங்களுக்கு படுது? இது பிராக்டிக்கலா?
இது நிச்சயமா ஒரு புரட்சிகரமான சிந்தனை தான். பிராக்டிக்கலான கேட்கறதுக்கு முன்னாடி அந்த ஒரே பொருள் அல்லது மூலம்னு இந்த பகுதி சொல்ற ஆதி பகவான் எனும் சிவசக்தியை நாம கவனிக்கணும்.
ஆமா, ஆரம்பத்துல சொன்னது.
இந்த பிரபஞ்சம், இதுல இருக்கிற எல்லாமே இதுலேருந்தான் வருதுன்னு இந்த சிந்தனை சொல்லுது. சிவசக்திங்கிறத இந்த கான்டெக்ஸ்ட்ல படைப்போட ஆதிசக்தி, எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு மூல சக்தி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
சரி.
இதோட முக்கியத்துவம் என்னன்னா, எல்லாமே இந்த ஒரே மூலத்திலிருந்து ஒரே சக்தியோட வெளிப்பாடா வந்துச்சுன்னா, நாம ரொம்ப முக்கியமா நினைக்கிற பிரிவினைகள், உயிருள்ளது, உயிரற்றது, நான், நீ, இது, அது, இதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான்.
தோற்ற அளவுல தான் உண்மையா?
ஆமா, அடிப்படையில இல்ல, ஆழத்துல இருக்கிறது அந்த ஒருமைதான். இதுதான் அந்த பகுதி சொல்ல வர ஞானத்தோட மையம்.
நீங்க பிராக்டிக்கலான்னு கேட்டீங்க இல்லையா?
ஆமா.
இது ஒரு தத்துவ புரிதலா ஆரம்பிச்சாலும் இந்த பார்வை ஒருத்தருக்குள்ள வலுப்பட வலுப்பட அது அவங்களோட அணுகுமுறைய, உணர்வுகளை, ஏன் செயல்களை கூட மாற்றும் சக்தி கொண்டது.
எப்படின்னு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இப்போ எல்லாத்துலயும் அதே மூலத்தை பார்க்கும்போது எதன் மேலயும் பயங்கர வெறுப்போ இல்ல கட்டுக்கடங்காத பற்றோ வைக்கிறது கஷ்டமாகலாம் இல்லையா?
ம், புரியுது.
இது ஒரு அனுபவ நிலையா மாறும்போது இது சாத்தியம்தான். ஆனா அதுக்கு ஒரு தொடர் முயற்சி, ஒரு பார்வை மாற்றம் தேவை. சுலபம்னு சொல்ல முடியாது.
சரிதான்.
இந்த ஞானத்தோட மதிப்ப, அதோட முக்கியத்துவத்தை சும்மா ஒரு தத்துவமா மட்டும் சொல்லாம இன்னும் அழுத்தமா சொல்றதுக்காக இந்த பகுதி நம்ம தமிழ் மரபோட மிக முக்கியமான ஒரு நூல்ல இருந்து, அதாவது திருமந்திரத்திலிருந்து ஒரு பாடலை மேற்கோள் காட்டுது.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இணைப்பு.
இது அந்த சிந்தனைக்கு ஒரு பாரம்பரிய அங்கீகாரத்தையும் இன்னும் ஆழத்தையும் கொடுக்குது. அந்த பாடலோட வரிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தவ. ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
ம்.
ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஒருமைய புரிஞ்சுக்கிற ஞானத்தை விட உயர்ந்த ஒரு தர்மமோ அறநெறியோ இந்த உலகத்துல இல்லையாம்.
ஓஹோ.
அடுத்தது, ஞானத்தின் மிக்க சமயமும் நன்றன்று. ஞானத்தை விட மேலான ஒரு மதம், ஒரு வழிபாட்டு முறை கூட சிறந்தது இல்லைன்னு சொல்லுது.
இது இன்னும் ஆழமா போகுது.
ஆமா. அப்புறம் ஞானத்தின் மிக்கவை நன்முத்தி நல்காவாம். ஞானத்தை விட உயர்ந்த வேற எந்த வழியும் உண்மையான விடுதலைய, அதாவது முக்திய தராது.
ஆக முக்திக்கும் ஞானம்தான் வழியா?
அப்படிதான் சொல்லுது. கடைசியா, ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்காரே. இந்த ஞானத்தை பெற்றவங்க தான் மனுஷங்கள்லயே உண்மையா மேன்மை அடைஞ்சவங்க.
அப்ப ஞானம்தான் உச்சம்.
ஆமா. இந்த பாடல் ஞானத்தை எல்லாத்துக்கும் மேல வைக்குது. அறம், சமயம், முக்தி, மனுஷனோட மேன்மை, இது எல்லாத்துக்கும் அடித்தளமா உச்சமா வைக்குது. இது சாதாரண விஷயம் இல்ல. ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்?
இத இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பொதுவா நம்ம என்ன நினைக்கிறோம், அறநெறிய ஃபாலோ பண்றது, சமய சடங்குகள் செய்யறது, முக்திக்காக பயிற்சி பண்றது, இதெல்லாம் தனித்தனி முக்கியமான விஷயங்கள்னு பார்க்கறோம்.
ஆமா.
ஆனா திருமந்திரத்தோட இந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த ஞானம், அதாவது அந்த அடிப்படை ஒருமையை பத்தின அறிவு இல்லைன்னா மத்த எல்லாமே முழுமையடையாது, இல்லைன்னா அதோட உண்மையான பலனை தராதுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்படியா? ஏன் அப்படி?
நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பகுதியோட லாஜிக்கை வச்சு பார்த்தா அஜ்ஞான நிலையில, அதாவது பிரிவினை பார்வையோட நம்ம செய்யற நல்ல காரியங்கள் கூட எங்கேயோ ஒரு மூலையில நான் செய்யறேங்கிற அகங்காரத்தோட இருக்கலாம், இல்லைன்னா மத்தவங்கள விட நான் பெட்டர்ங்கிற எண்ணத்தோட செய்யப்படலாம், இல்லையா?
ம், அதுவும் சரிதான்.
அதே மாதிரி சமய அனுஷ்டானங்கள் வெறும் சடங்கா உள்ள அர்த்தம் இல்லாம மாறிடலாம். முக்திக்கான முயற்சிகள் கூட அந்த பிரிவினை மனப்பான்மையோட செய்யறதால உண்மையான விடுதலையை கொடுக்காம போகலாம்.
சரி.
ஆனா எப்போ அந்த ஒருமை ஞானம், எல்லாமே ஒண்ணுதாங்கிற பார்வை வருதோ, அப்போ அறம்ங்கிறது ரொம்ப இயல்பா வரும். அது ஒரு கடமையா இல்லாம அன்பு கருணை வடிவமா வெளிப்படும்.
ஆமா.
சமயங்கிறது வெறும் வெளி சடங்குகளை தாண்டி ஒரு உள்ளார்ந்த அனுபவமா மாறும். முக்திங்கிறது நாம் அடைய வேண்டிய ஏதோ ஒன்னா இல்லாம அது ஏற்கனவே இருக்கிற நம்ம இயல்பு நிலைன்னு உணரப்படும்.
அப்போ ஞானம் தான் பேஸ் மாதிரி.
கரெக்ட். அந்த அஸ்திவாரம் சரியா இருந்தாதான் அது மேல கட்டுற அறம், சமயம், முக்திங்கிற மாளிகைகள் உறுதியா நிற்கும். ஞானம்தான் மத்த எல்லாத்தையும் சரியான இடத்துல பொருத்தி அதுக்கு உண்மையான அர்த்தத்தை கொடுக்குது.
ஓஹோ, இப்ப புரியுது.
அதனால தான் திருமந்திரம் ஞானத்தை இவ்வளவு உயர்வா பேசுது. இது மத்ததெல்லாம் வேணான்னு சொல்லல, ஆனா ஞானம்தான் அதோட சாரம்னு சொல்லுது.
ரொம்ப அருமையான விளக்கம். அப்போ இந்த பகுதியிலிருந்து நாம எல்லாரும், குறிப்பா நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னு கொஞ்சம் தொகுத்து பாப்போமா?
ம், சொல்லுங்க.
இது அடிப்படையில் ஒரு பார்வை மாற்றம் பத்தினது. உலகத்தை, அதில் இருக்கிற எண்ணற்ற பொருட்களையும் உயிர்களையும் தனித்தனி துண்டுகளா, தொடர்பே இல்லாம பாக்குற அந்த அக்ஞான பார்வையிலிருந்து மாறணும்.
சரி.
மாறி அவையெல்லாம் ஒரே மூலத்திலிருந்து, அந்த ஆதிபகவன்கிற சிவசக்தியிலிருந்து வந்தவைங்கிற அடிப்படை ஒருமைய பார்க்கணும். இதுதான் ஞான பார்வை. இது ஒரு பெரிய சிந்தனை மாற்றம்.
ஆமா, இது வெறும் இன்டெலெக்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல.
இல்ல, இந்த மாற்றம் வெறும் அறிவு நிலையில மட்டும் நிக்காம அது நம்ம உணர்வுகள், நம்ம உறவுகள், நம்ம செயல்கள்னு எல்லாத்துலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு தோணுது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இதோட நடைமுறை பயன் வெறும் தத்துவத்தோட முடியறதில்ல. இந்த பார்வை இன்னைக்கு நாம பார்க்கற மாதிரி வேறுபாடுகளையே பெருசா பேசுற இந்த உலகச் சூழல்ல இணைப்புகளையும் ஒற்றுமைகளையும் பார்க்க நம்ம தூண்டும்.
அது ரொம்ப தேவை இப்ப.
ஆமா, உதாரணத்துக்கு நம்ம சக மனுஷங்க கிட்ட இருக்கிற உறவை எடுத்துக்கலாம். இந்த பார்வை இருந்தா வேறுபாடுகளை தாண்டி ஒரு அடிப்படை மனித நேயத்தை, புரிதலை வளர்க்க அது கண்டிப்பா உதவும்.
சரி.
அதே மாதிரி இந்த பகுதி சொல்ற ஜடப்பொருள்கள், ஜீவர்கள், அதாவது இயற்கை, மொத்த உயிரினங்கள், இவங்களோட நம்ம உறவுலையும் இது தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அது எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நாம பொதுவா எல்லாத்தையும் பயன்பாட்டு பொருள்னு பார்க்கறோம். இல்லன்னா நமக்கு கீழே இருக்கிறவன்னு நினைக்கிறோம். இந்த ஞான பார்வை அதுக்கு ஒரு சவாலா அமையுது.
ஹம்.
எல்லாமே ஒரே மூலத்தோட வெளிப்பாடுன்னா எதுக்கும் தனிப்பட்ட அதிக முக்கியத்துவமோ இல்ல முக்கியத்துவமின்மையோ கிடையாது. எல்லாமே அந்த ஒருமையோட ஒரு அங்கம்தான்.
சரிதான்.
இயற்கையை மதிக்கிற, சக உயிர்கள் கிட்ட கருணை காட்டுகிற ஒரு வாழ்க்கை முறைக்கு இட்டு செல்லும். நாம இயல்பா நம்மள அறியாமையே எல்லாத்தையும் பிரிச்சு வகைப்படுத்தி அதுக்கு ஒரு லேபிள் குத்தி பழகிட்டோம். இந்த பார்வை அந்த பழக்கத்தையே கேள்வி கேக்குது.
அந்த பிரிவினைகள் உண்மையா இல்ல நம்ம மனசோட கற்பனையான்னு கேக்குது.
ஆமா, அதான்.
ஒரு சின்ன தியான பகுதியிலிருந்து இவ்ளோ ஆழமான யோசிக்க வைக்கிற கருத்துக்கள் வருங்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. சுருக்கமா சொன்னா, ஞானம்னா அந்த அடிப்படை ஒருமை அறியறது.
ஆமா.
அஜ்ஞானம்னா வேறுபாடுகள்ல சிக்கிக்கிறது.
சரி.
அப்புறம் திருமந்திரம் மூலமா இந்த ஞானம் தான் மத்த எல்லா அறம், சமயம், விடுதலை பாதைகளை விட உயர்ந்ததுன்னு இந்த பகுதி சொல்லுது.
ஆமா, அதான் அதோட சாரம். இந்த அலசலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியை முன்வைக்கலாமா?
கண்டிப்பா.
இந்த பகுதி அக்ஞானம்னா ஜடப்பொருள்களுக்கும் இடையிலையும் உயிரினங்களுக்கும் இடையிலையும் வேற்றுமை பார்க்கறதுன்னு தெளிவா சொல்லுச்சு. ஞானம்னா இந்த வேறுபாடுகளை கடந்து ஒருமைய பார்க்கறதுன்னு சொல்லுச்சு.
சரி. ம்.
அப்போ இந்த ஒருமை பார்வையில ஜடப்பொருள்களுக்கும் உயிரினங்களுக்கும் ஜீவர்களுக்கும் நடுவுல இருக்கிற உறவு என்னவா இருக்கும்? இத பத்தி இந்த பகுதி நேரடியா சொல்லல, ஆனா அதோட லாஜிக் நம்மள எங்க கொண்டு போகுது?
இது ஒரு நல்ல கேள்வி.
நாம பொதுவா உயிரற்றது உயிருள்ளதுன்னு ஒரு பெரிய கோடு போட்டு வச்சிருக்கோம். கல்லு வேற, புல்லு வேற. ஆனா எல்லாமே அந்த ஒரே சிவசக்தியோட வெளிப்பாடுனா இந்த கோடு உண்மையிலே இருக்கா?
இல்ல, அதுவும் நம்ம அஜ்ஞானத்தோட ஒரு பகுதியா?
ஆமா. அந்த ஜடம் ஜீவன்ங்கிற பிரிவினை கொஞ்சம் மங்கினா இல்ல மறைஞ்சா அது உலகத்தை நாம பார்க்கற விதத்துல, நம்ம பொறுப்புகள்ல, நம்ம செயல்பாடுகள்ல என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வரும்?
ம், யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஜடப்பொருளுங்கிறதும் ஜீவன்கிறதும் அதே மூலத்தோட ரெண்டு வேற தோற்றங்கள்னா அதுங்களுக்கு நடுவுல இருக்கிற தொடர்பு சும்மா பௌதிகமானது மட்டும்தானா, இல்ல அதை விட ஆழமானதா? இத பத்தி நீங்க ஆழமா யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இந்த சிந்தனையோட இன்றைய அலசலை நிறைவு செய்வோம். நமது அடுத்த சந்திப்பு வரை இந்த ஒருமை பார்வை பத்தி தொடர்ந்து சிந்திங்க.